5 4 இதெல்லாம் எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய போர்டு, இப்போ ஆந்திரா போர்டுலலாம் பார்த்தீங்கன்னா 5 3 3 இது மாதிரி டெசிமல்ஸில் வரும். அவங்களும் அப்ளை பண்ணுவாங்கல்ல, ஆந்திராவில் படிச்சிருப்பாங்க, பட் தமிழ்நாடு நேட்டிவிட்டியாக இருப்பாங்க. சொல்லுங்க மேம். இந்த வருஷம் ஆரம்பிக்கிறாங்க, அதனால அது யூஸாக இருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. Based upon the institution only we can make the judge the credibility. சரிங்களா மேம்? நீங்கள் அது படிக்கலாம். பார்க்கும்போது யாராவது ஒரு சப்ஜெக்டில் சென்டம் எடுத்துருக்கலாம், இல்லைன்னா ஒரு சப்ஜெக்டில், இல்லைன்னா ரெண்டு சப்ஜெக்டில் 99 90. நான் அந்த ஊரில், நான் ஆக்சுவலி ஆலியாரில் பேச போயிருந்தேன். அப்போ ஆக்சுவலி வேதாத்ரி மகரிஷி. அப்போ நான் நினைக்கிறேன், நான் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஆன்லைனில் கேட்குறேன், நீ எவ்வளோப்பா மார்க்கு அப்படின்னு சொல்லிட்டா, ஒரு ஒருத்தனும் கட் ஆஃப் எவ்வளோப்பா அப்படின்னா 200க்கு 198. ஓகே, நீங்கள் எவ்வளோ? 199. நீங்கள் எவ்வளோ? 199.5. உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்க? எனக்கு ரொம்ப டவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இருக்கிறதே 10 பேர் தான் உட்காந்துருக்காங்க. 10 பேர் இவங்களுக்கு நம்ம என்னத்தை கரியர் கைடன்ஸ் கொடுக்குறது? எல்லாமே கிடைக்குமே. Ma'am for coming here. அது மட்டும் இல்லை, 5 பேர் லா, அதுவும் சோயல் மேம் உட்காருங்க ma'am, please ma'am. Soyal school of excellence in லாவில், வெட்டினரியில், MBBS, agri, இது எல்லாமே மேமோட இண்டிவிஜுவல் எஃபர்ட். அதில் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிராஜுவேட்ஸ். அதான் இருக்கிறதுலே பெரிய விஷயம். ஸோ இது மாதிரியும் மக்கள், அதாவது நம்ம மோஸ்ட்லி என்னென்னா அந்த டாப் மோஸ்ட் பியூரோக்ராட்ஸில் இருக்கவங்க அவங்கவுங்க ஒர்க்கில் தான் பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். நிறைய ஜட்ஜஸ் இது மாதிரி இருக்காங்க. மோஸ்ட்லி இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் பற்றி மேம் காலையில் பேசியிருந்தாங்க. யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஆகிட்டாவே உங்களோட பதவி என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன இருக்கும் உங்கள் பதவி? District collector and judicial magistrate தான், executive magistrate, district executive magistrate. நம்ம அதனால தான் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரீவன்ஸ் டே மீட்டிங்லாம் வைப்பாங்க. கலெக்டர் மேம் மேலே உட்காந்துருப்பாங்க, கீழே எல்லா துறையை 42 துறையை சேர்ந்தவங்களும் இருப்பாங்கல்ல. ஸோ அந்த பவர் வந்து ஜட்ஜுக்கு அப்புறம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான் இருக்குது. என்னைய பொறுத்தவரை எல்லாத்துக்கும் மேலே ஜட்ஜு தான். நேற்று ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், நான் பேரை சொல்ல விரும்பல, அவங்க police department, home department additional secretary. நான் சென்னையில் இருக்கும்போது நான் மேம்கிட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். சார், தமிழ்நாட்டில் தான் சார் நாங்கள் வந்து கொஞ்சம் பயப்படுறோம். கோர்ட் ஏதாவது ஹை கோர்ட்லேருந்து ஏதாவது எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், டைரக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதனால ப்ரெஷர்லேயே நாங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம அரசியலை பற்றிலாம் போக வேணாம். மேலே உட்காந்து இங்கேருந்து ஒரு 10 பில்லு இங்கேருந்து ஏற்றி ஏற்றி அனுப்பிக்கிட்டே இருந்தோம், எதுவுமே நடக்கலை. மேலே உட்காந்து ஒரு 2 பெஞ்ச் ஜட்ஜஸ் சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டிகல் 142 நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறோம், யூஸ் பண்ணி சிறப்பு சட்டத்தை அமல்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்களா? எப்போவுமே ஜட்ஜு தான், ஜஸ்டிஸ் தான் பெரிய விஷயம். நம்மளோட கான்ஸ்டியூஷனில் the most powerful இதுவும் இப்போ ரீசெண்டாக இப்போ நம்ம சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு, இப்போ கவாய் சார், இருக்கிறதுலே பவர்ஃபுல்லானது எது?
ஜுடிஷியரி தான். ஸோ நீங்களும் மேம் மாதிரி நீங்கள் இங்கே இருக்கவங்க யாராவது ஜட்ஜாவோ இல்லைன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் பியூரோக்ராட்ஸ், அதாவது சாரி மன்னிக்கணும், அட்வொகேட் ப சிதம்பரம் சார், நீங்கள் அவரெல்லாம் நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது அவர் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய கேசஸ். ஸோ நீங்கள் அது மாதிரி வரணும். ஸோ மேம் கிட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் பர்சனலாக கூட அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டுக்கலாம். Ma'am, thank you very much ma'am for coming here, for accepting our invitation ma'am.